அதிகார திமிரோட உச்சங்க. அதிகாரம் வந்து தன்னுடைய கையில இருக்கு அப்படின்னா என்ன வேணாலும் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி இப்போ திமுக அரசு அரசு கேபிள் டிவி கனெக்ஷன்ல இருந்த புதிய தலைமுறை சேனலை முடக்கியிருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணமா என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அவங்க வந்து இந்த கரூர் இஷ்யூல வந்து திமுகவுக்கு எதிரான சில ஃபுட்டேஜஸை வந்து வெளியிட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அந்த கோபத்துல அந்த வன்மத்துல இப்போ வந்து திமுக அரசு இதை மாதிரி செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பட் அது மட்டும் காரணம் கிடையாது, இதுக்கு பின்னாடி ஒரு முக்கியமான காரணம் அப்படிங்கிறது இருக்கு. பொதுவாகவே இதை மாதிரி வந்து திமுக அரசு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எதிராக எந்த ஒரு சேட்டலைட் சேனல் வந்து வீடியோ வெளியிடுறாங்களோ, எதிரான விஷயங்களை வெளியில சொல்றாங்களோ, அவங்கள அவங்களுடைய அரசு கேபிள் டிவி கனெக்ஷன்ல இருந்து பின்னாடி தூக்கி போடுறது அப்படிங்கிறது இயல்பா செய்யக்கூடிய விஷயம் தான். நிறைய சேனல்ஸுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு. எப்படி அப்படின்னா, இப்ப நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் வந்து நூத்தி ஒண்ணு, நூத்தி ரெண்டு, நூத்தி மூணு, நூத்தி நாலு அப்படின்னு இருக்குன்னா அதுல அரசுக்கு எதிராக செயல்படக்கூடிய இல்ல அரசு செய்யக்கூடிய குற்றங்களை சுட்டி காட்டக்கூடிய சேனல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொண்டு போயிட்டு எழுநூத்தி முப்பத்தி மூணு, எண்ணூத்தி நாற்பத்தஞ்சு அப்படின்னு வச்சிருவாங்க. பட் நியூஸ் சேனல்ஸ் பாக்குறவங்க எல்லாம் இந்த ஆர்டர்ல இருக்கிறத பார்த்துட்டு அந்த சேனல் எங்க இருக்கு அப்படின்னு தெரியாதா, அது முன்னாடியே வந்து காமிக்காதா, சோ அதை பார்க்காம விட்டுருவாங்க. அதனால அந்த சேனலுடைய டிஆர்பி ரேட் அப்படிங்கிறது குறையும். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அந்த சேனல் அப்படின்னா, அடுத்த முறை வந்து அரசுக்கு எதிராக வந்து ஐயோ போன இஷ்யூலேயே நம்ம அரசுக்கு எதிராக பேசுனதுனால நம்மளுடைய டிஆர்பி ரேட் அப்படிங்கிறது குறைஞ்சிடுச்சு, ஸோ இந்த முறை அரசுக்கு எதிராக பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு கூட கொஞ்சம் சமாதானமா போயிட்டு திரும்ப அந்த நூத்தி மூணு, நூத்தி நாலு, நூத்தி ரெண்டு அதுல ஏதோ ஒரு இடத்துல, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், அந்த இடத்த அந்த சேனல் அப்படிங்கிறது வரும். ஸோ இது திமுக அரசு வழக்கமா செய்யக்கூடிய விஷயம் தான். இதுக்கு முன்னாடி இப்ப இருக்கக்கூடிய முக்கிய சேட்டலைட் சேனல் பல சேனலுக்கு அது மாதிரி நடந்திருக்கு. அரசு கூட முரண்பட்டு ஒரு செய்தியை வெளியிடுறப்போ அவங்க சேனலுடைய நம்பர்ஸ் அப்படிங்கிறது பின்னாடி போகும் அரசு கேபிள் டிவில. அதுக்கப்புறம் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி திரும்ப அந்த சேனல் அப்படிங்கிறது முன்னாடி வரும். ஸோ அதே மாதிரிதான் இப்போ சேனலை பின்னாடி கொண்டு போனதை போறதெல்லாம் தாண்டி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, புதிய தலைமுறை சேனலை அரசு கேபிள் டிவில இருந்து முடக்கி இருக்காங்க. இதுக்கு என்ன செய்திகள் இப்ப அண்ணாமலை அவர்களா இருக்கட்டும் இல்ல பல தலைவர்கள் வந்து கண்டனம் அப்படிங்கிறத தெரிவிச்சிட்டு இருக்காங்க. காரணமா இந்த கரூர் இஷ்யூல வந்து திமுகவுக்கு எதிரான சில விஷயங்களை வந்து வெளியிட்டாங்க அப்படிங்கிறது தான். பட்